அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவு தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இரண்டு முக்கியமான aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது செய்தி வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இந்த நேரத்தில், அதாவது இப்போ அந்த காணொலி நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து வெளியாயிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியலை எப்படி பார்க்கிறது, இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற வகைகளின் அடிப்படையில் எப்படியான கொடுப்பனவுகள் வந்து எங்களுக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி இந்த இரண்டாம் கட்டத்திற்கு பிறகு வந்து பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டதுக்கு பிறகு எப்படியான செயற்பாடுகள் வந்து நாங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு தெளிவான ஒரு காணொலியை வழங்குவதாக இந்த காணொலி அமைகிறது மட்டும் இல்லாமல், நேற்றைய தினம் நான் பதிவு செய்த காணொலிகளில் பலருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருந்தது வந்து என் ஏனா என்ன, அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு. ஸோ இதற்கான சரியான தீர்வினை வழங்கக்கூடிய வகையில் தான் இந்த காணொலி அமைய போகுது. எனவே வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பலர் வந்து என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இப்போ உத்தியோகபூர்வமாக வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து வெளியிடப்பட்டிருக்குது. குறிப்பாக நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். இன்னும் சில நாட்கள்ல வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட இருக்குது. அந்த தகவல்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு உடனுக்குடன் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரத்துக்கு ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்பதாக வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே என்னுடைய வேலைப்பளு காரணமாக வந்து இந்த தகவல் வந்து சரியான முறையில வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியாம போயிருச்சு. ஆனா இப்போ உடனடியாக வந்து இதை பார்த்ததுக்கு பிறகு இந்த தகவலை வந்து எப்படியாவது வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவாளர்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து இப்போ இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்தேன். குறிப்பாக வந்து நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். யார் பலருமே பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டிருந்தீங்க. அதுல முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்தது வந்து இந்த என் ஏனா என்ன அப்படின்னு சொல்லி. இந்த என்ஏன்னு சொல்றது வந்து ஏன் உங்களுடைய அப்ளிகேஷன்ல இப்படியான ஒரு தகவல் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற நான் பார்க்குற சந்தர்ப்பத்துல இந்த என்ஏன்னு சொல்றது வந்து ஏற்கனவே இந்த aswesuma கொடுப்பனவுக்காக விண்ணப்பிக்கப்பட்டிருக்கிறவர்களுடைய விவரங்கள் வந்து சரியான முறையில பதிவு செய்யாத சிலருக்கு வந்து இந்த என்ஏங்கிற அந்த எழுத்து வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீடுகளுக்கு வந்த aswesuma நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து உங்களுடைய வீடு பார்க்க வந்த அந்த aswesuma பணியாளர்கள் வந்து உங்களுடைய தகவல்களை சரியான முறையில பெற்றுக்கொள்ளாம அதை வந்து உதாசீனப்படுத்தியிருந்தாங்கன்னா அப்படி ஒரு அடையாளமும் இருக்கக்கூடும். அப்படி இல்லாட்டி நீங்க வந்து பொய்யான காரணங்களை சொல்லி எங்களுடைய aswesuma கொடுப்பனவுகள் வந்து நீங்க பெறுவதற்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாத சிலராக இருந்தீங்கன்னா இதுல வந்து என்ஏ அப்படிங்கிற அடையாளம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும். எனவே இந்த என்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் வந்து இதனை மையப்படுத்தி தான் இருக்குது. aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவாக வந்து எப்போ வழங்குவாங்க, எப்போ எங்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகும் அப்படின்னு சொல்லி. இப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக வந்து இந்த நேரத்தில், அதாவது இந்த காணொலி நான் பதிவு செய்து கொண்டிருக்கிற ஒரு சில மணித்தியாலங்களுக்கு முன்னதாக வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இந்த பெயர் பட்டியலை எப்படி பார்க்கிறது, அதே மாதிரி இதுல எப்படியான தகவல்களை உட்சேர்த்து எங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து இதனை அடுத்து வரக்கூடிய ஒரு தகவல் வந்து மிக முக்கியமான ஒரு தகவலாக வந்து அமைய போகுது. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஸ்கிரீன்ல வந்து சைட்ல போகக்கூடிய இந்த விபரம் வந்து அது வந்து இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய உத்தியோகபூர்வமான பெயர் பட்டியலை தான் வந்து, அதாவது என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடியவர்களோட, அதாவது என்னுடைய பகுதி அல்லது என்னுடைய மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடியவர்களுடைய பெயர் பட்டியல் தான் வந்து இப்போ இந்த டிஜிட்டல் ஸ்கிரீன்ல வந்து சைட்ல வந்து போயிட்டு இருக்குது. அதே சந்தர்ப்பத்துல என்னுடைய காணொலியை வந்து இலங்கையில பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய உறவுகள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கொடுப்பனவை வந்து நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நேரடியாக உங்களுடைய தொலைபேசியிலையோ அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டிஜிட்டல் டிவைஸ், அதாவது ஒரு கம்ப்யூட்டர்லயோ அல்லது லேப்டாப்லயோ நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா நேரடியாக வந்து கூகுள்கோ குரோம்கோ போயிட்டு அங்க வந்து நீங்க சர்ச் பண்ணணும் W W dot W B B dot L K இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு நீங்க சர்ச் பண்ற சந்தர்ப்பத்துல நேரடியாக வந்து இந்த aswesuma இரண்டாம் கட்டத்தினுடைய அந்த சைட்கே போயிடும். அப்படி போற சந்தர்ப்பத்துல அங்க வந்து தமிழ், ஆங்கிலம், சிங்களம் இந்த மூன்று மொழிகள்ல இருக்கும். உங்களுக்கு தேவையான ஒரு மொழியை நீங்க தெரிவு செஞ்சுக்கோங்க. முடியுமான அளவு இந்த நேரத்துல அதிகளவான பேர் வந்து இந்த கொடுப்பனவுகள் எப்படியாக முறையில கொடுக்கப்படுது, எப்படி இந்த கொடுப்பனவுகளை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அதிகளவான பேர் வந்து ஒரு ஆர்வத்துல சர்ச் பண்ணிக்கிறதுனால சரியான முறையில ஒரு சில நேரத்துல போய் சேராம இருக்கும். முடியுமான அளவு ஆங்கிலத்திலே, அதாவது இங்கிலீஷ்லேயே வந்து லாங்குவேஜை செலக்ட் பண்ணி நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டா, அங்க வந்து முதலாவது வந்து நீங்க இருக்கக்கூடிய ஆஹ் மாவட்டத்தை கேட்கும், அதாவது உங்களுடைய டிஸ்ட்ரிக்டுடைய பெயரை கேட்கும். டிஸ்ட்ரிக்டினுடைய பெயர் கேட்டதுக்கு பிறகு அங்க அடுத்ததாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து உங்களுடைய பிரதேசம், நீங்க எந்த பிரதேசத்துல இருக்கீங்க, எந்த பிரதேச சபைக்குள்ள வருவீங்க அல்லது எந்த பிரதேச செயலகத்துக்குள்ள வருவீங்க அப்படின்னு கேட்கும். அப்படி இருக்கிற நேரத்துல நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நான் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் வந்து பதுளையா இருந்தா பதுளைக்கு கீழே நான் இருக்கக்கூடிய பிரதேசம் வந்து பண்டாரவளை. அப்படி பண்டாரவளை அப்படிங்கிறத தெரிவு செஞ்சு அதன் கீழே வந்து அதற்கு கீழே கேட்கக்கூடிய கேள்வி வந்து உங்களுடைய கிராம சேவகர் பிரிவு. கிராம சேவகர் பிரிவுக்கு நான் உதாரணமா சொல்றேன், நான் இருக்கக்கூடிய கிராம சேவகர் பிரிவு வந்து நாயபத்த எஸ்டேட் அப்படிங்கிறனால நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா உங்களுடைய ஆஹ் கிராம சேவகர் பிரிவு, உதாரணத்துக்கு இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு கிராம சேவகர் பிரிவா இருக்கலாம், அதுக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு இடமா இருக்கலாம். அப்படிங்கிறத வந்து சரியான முறையில வந்து முதல்ல டிஸ்ட்ரிக்ட் கேட்கறாங்க, இரண்டாவது வந்து நீங்க இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்தினுடைய அந்த வட்டாரம் கேட்கறாங்க, மூன்றாவதாக வந்து கிராம சேவகர் பிரிவு கேட்கறாங்க. இப்படி கேட்கிற சந்தர்ப்பத்துல இந்த மூன்று தகவல்களையும் நீங்க சரியான முறையில கொடுக்குற நேரத்துல அங்க வந்து உங்களுடைய பகுதியில நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத உத்தியோகபூர்வமான அந்த பெயர் பட்டியலை வந்து உங்களால பார்க்கக்கூடியதா இருக்கும். அப்படி நீங்க பாக்குற சந்தர்ப்பத்துல அதுல வந்து சிலருடைய தகவல்கள் வந்து உள்ளடங்கப்பட்டிருக்கும். இதுல வந்து அந்த அந்த அப்ளிகேஷன்ல வந்து சைட்ல ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய கியூஆர் கோடினுடைய இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து உங்களுடைய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து உங்களுடைய முகவரி கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு வந்து என்னன்னு கேட்டா நீங்க வந்து எந்த கேட்டகிரிக்கு கீழே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க. உதாரணத்துக்கு நீங்க பதினையாயிரம் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றிருக்கீங்களா, அப்படி இல்லாட்டி பதினேழாயிரம் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றிருக்கீங்களா, அப்படி இல்லாட்டி பத்தாயிரம் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதி பெற்றிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு கேட்டகிரியின் கீழே வழங்கப்படுது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, புவர்னு சொன்னா இந்த புவர்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி வந்து இந்த சேவலி புவர்னு சொல்லக்கூடியவங்க வந்து பதினையாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியானவர்களாக இருக்கிறீங்க. அதே சந்தர்ப்பத்துல இந்த கொடுப்பனவுகள்ல வந்து நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி இந்த அப்ளிகேஷன்ல வந்து வெளியிடப்பட்டிருக்கிற இந்த பெயர் பட்டியல வந்து எலிஜிபிள்னு சொல்லி சைட்ல பக்கத்துல பச்சை நிறத்துல இருக்கும். இவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டவர்களாக வந்து கருதப்படுறாங்க. அதே சந்தர்ப்பத்துல சிலர் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸிங் அப்படின்னு ஒரு மஞ்சள் நிறத்துல ஒரு விடயம் வந்திருக்கும். இவர்கள் வந்து ஒரு சில நேரத்துல இவர்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லாட்டி இன்னும் இவர்களுடைய தகவல்கள் வந்து சரியான முறையில பதிவு செய்யப்படாம இவர்கள் தொடர்பான ஒரு சந்தேகமான கேள்வியில் இருக்கிற நிலையில அது வந்து தேடி ஆராயப்பட்டு மீண்டும் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்கணுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து aswesuma நலன்புரி நன்மைகள் தான் தீர்மானிக்கும். எனவே இப்படி இருக்கிற நேரத்துல இப்போ உங்களுடைய பகுதியில வந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய விவரங்களை வந்து நீங்களுமே முழுமையாக வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். உங்களுடைய எதிர் வீட்டுக்காரராக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம். இப்படி தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய விவரங்கள் வந்து நீங்க வந்து பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்தியாகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு வந்து உதாரணத்துக்கு நீங்க தகுந்த காரணங்கள் இருந்து நிராகரிக்கப்பட்டிருந்தீங்களா இருந்தா அதே சந்தர்ப்பத்தில் உங்களுடைய எதிர் வீட்டுல இருக்கக்கூடிய அவருக்கு சரியான வருமானம் இருக்குது, வீட்டுல வாகனங்கள் இருக்குது, ஆஹ் நான் எந்த ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிற சந்தர்ப்பத்துல அவருடைய அந்த கியூஆர் கோட்ல இருக்கக்கூடிய அந்த இலக்கத்தை எடுத்து நீங்க வந்து முறைப்பாடு செய்யக்கூடிய அப்படி இல்லாட்டி ஆட்சேபனை செய்யக்கூடிய வகையில வந்து இப்போ இந்த செயற்பாடுகள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே தயவு செய்து நான் இந்த காணொலியில பதிவு செய்யப்பட்ட முழுமையான தகவலை கேட்டதுக்கு பிறகு உடனடியாக சென்று இந்த aswesuma கொடுப்பனவு இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியலை சரியான முறையில நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி இந்த காணொலிக்கு கீழேயே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து எந்த வெப்சைட்க்கு போகணும் அப்படிங்கிறத வந்து சரியான லிங்கை வந்து நான் பதிவு செய்யறது. அந்த லிங்கை கிளிக் செய்யற சந்தர்ப்பத்தில் நீங்க நேரடியாக போயிட்டு இந்த aswesuma கொடுப்பனவு இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியலை பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே எல்லோருக்கும் இப்போது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்க போறது வந்து aswesuma இரண்டாம் கட்டத்திற்கான கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிற பெயர் பட்டியல் வந்து இப்போது உத்தியோகபூர்வமாக வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே முழுமையாக வந்து இந்த தகவலை பார்த்துக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்து கொள்ளுங்க. இனி வரக்கூடிய நாட்களை வந்து இந்த கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை அடுத்தடுத்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறேன். அதே மாதிரி நாளைய தினம் aswesuma கொடுப்பனவு தொடர்பாக, குறிப்பாக இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்குது, அதனையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுவது நான் உங்கள் அன்பின் அருண். கட்டாயமா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.